அஸ்ஸலாமு அலைக்கும் my friends. சமையல் வேலையாக முடிச்சுட்டு சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு வந்து ரூமில் வச்சுட்ருக்கேன் சாப்பிட்றதுக்கு. சண்டே எடுத்த விளாக் இது. என்னென்ன சாப்பாடு என்னென்ன ரெடி பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். சிக்கன் கிரேவி வந்து செஞ்சுருக்கேன். அரைச்சி செய்வாங்களா அதை செஞ்சுருக்கேன். எங்கள் வீட்டுக்காருக்கு இது ரொம்ப பிடிக்கும். அது வந்து குஸ்கா வந்து இந்த புலோ சாப்பாடு சொல்லுவாங்க, நெய் சாப்பாடு, அதுதான் வந்து செஞ்சுருந்தேன். நான் வந்து இந்த சிக்கன் வந்து சாப்பிட மாட்டேன், வெறும் கிரேவினா மட்டும் சாப்பிடுவேன். சிக்கன் வந்து சிக்ஸ்டி ஃபைவ்னா ஒரு ரெண்டு பீஸ் சாப்பிடுவோம், அவ்வளோதான். எனக்கு கொஞ்சம் மீன் குழம்பு நேற்று குழம்பு இருக்கா வேஸ்ட் ஆகிடுன்னு சொல்லிட்டு அதை சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்ருக்கேன். இப்போ அவங்களுக்கு சாப்பாடு வந்து வச்சிட்ருக்கேன். சாப்பாடு சூப்பராக வந்து செஞ்சுருந்தேன். ரெசிபி வந்து கேட்டிருக்கீங்க, சிக்கன் கிரேவியோட ரெசிபி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக ஒரு நாள் போடுறேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். எனக்கு சாப்பாடு வச்சுக்கிட்டு அந்த மீன் குழம்பையே ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த கிரேவி வந்து கொஞ்சமாக அந்த வெறும் அந்த சாந்து மட்டும் இருக்கும் பார்த்தீங்களா, அது மட்டும் கொஞ்சமாக எடுத்துக்கலாம் சொல்லிட்டு அதையும் வந்து எடுத்து சாப்பிட்டேன். சூப்பராக இருந்துச்சு சாப்பாடு. சாப்பிட்டு முடிச்சுட்டு வேலை இருக்குது, அதை வந்து பார்க்கணும். ஒரு ஒரு வேலையாக செய்யணும். என்னோடய வீட்டில் நான் என்னென்ன வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப வேலைலாம் செய்ய மாட்டேன். என்ன வேலை செய்கிறேனோ அதை தான் வந்து வீடியோவில் காட்டியிருப்பேன். ஊறுகாய் மிளகா ரெடி பண்ண போகிறேன். இது வந்து மோர் மிளகான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொன்னீங்க. எங்கள் வீட்டில் வந்து இது ஊறுகாய் மிளகான்னு தான் சொல்லுவாங்க. நாங்கள் வந்து ஊறுகாய் மிளகா தான் சொல்லுவோம். இது எப்படி ரெடி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். மோர், கல் உப்பு இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. மாடியில் வந்து புளி காய வச்சுருந்தேன்னா அது எடுக்க வந்திருக்கேன். நல்லா வந்து காஞ்சிருச்சு. காலையிலே காய வச்சு நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து ஆஞ்சி வைக்கணும். ஏன்னா ஃபுல்லாக வந்து ஆஞ்சிட்டேன், வேறு புளி இல்லை, இதுதான் இருக்குது கடைசியாக. இது ஒரு வாரமாக வச்சுட்டு இப்போ ஊறுகாய் மிளகா வந்து ரெடி பண்ணிடலாம். நம்ம வந்து கடையில் வாங்கின அன்றைக்கி எங்கள் வீட்டுக்கார் வாங்கிட்டு வந்தார், பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தார். கொஞ்சம் தான் இருந்துச்சு. இப்போ நிறைய பச்சை மிளகா இருக்குது பாருங்க, இதை வச்சு செய்யலாம்னு சொல்லிட்டு இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதை நம்ம வீட்லேயே செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வர சொன்னால் நல்லா கழுவிட்டு எப்படி செய்யறதுனா வீடியோவில் காட்டியிருப்பேன். நல்லா கழுவிட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. தனியாக அந்த பிளேட்டில் வந்து தண்ணி இல்லாமல் எடுத்துக்கோங்க. இந்த கேசவதினி எண்ணெயை வேறு எனக்கு வாங்கிட்டு வர சொன்னேன், அதை வேறு வச்சுருக்கேன் பக்கத்துலேயே. இந்த காம்பை லேசாக வந்து கட் பண்ணிவிட்டு கீரல் வந்து போட்டுக்கணும். பச்சை மிளகாவில் வந்து ஒரு மூணு கீரல் வந்து போட்டுக்கணும். ரொம்ப கட் பண்ணுறக்கூடாது. அப்போ தான் வந்து உப்பு, கல் உப்பு, அந்த தயிரெலாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா புளிச்சு நல்லா வந்து மோர் மிளகா மாதிரி ரெடி ஆகும். சூப்பராக இருக்கும். நம்ம கடையில் வாங்காமல் நம்ம வீட்லேயே வந்து நம்ம கையால் செஞ்சு ஒரு க ஒரு டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா இந்த கஞ்சி கஞ்சிக்கு சாப்பிட்லாம், பழைய சாதத்துக்கு சாப்பிட்லாம். அதே மாதிரி எதனா ஒன்று தாளிப்புக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சாம்பார் தாளிப்பு கூட யூஸ் பண்ணலாம். இந்த கீரை கடையல் செய்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கெலாம் சூப்பராக இருக்கும். மோர் மோர் சாதம், அந்த தயிர் சாதத்துக்குலாம் நல்லாயிருக்கும். ஒரு கப் வந்து தயிரை சேர்த்துட்டு கல் உப்பு வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு நாள் ஃபுல்லாக ஊறணும். ஊறினா தான் வந்து மறுநாள் வந்து நம்ம இதை காய வைக்கணும். ஒரு நாள் ஃபுல்லாக ஊறட்டும். ஒரு நாள் ஊற வச்சது மறுநாள் அந்த வீடியோ நான் போடுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது ஊற வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ இந்த புளி ஆய உக்காந்து இந்த புளி ஆயறது அந்த கத்தி அவ்வளோ ஷார்ப்பாக இருந்துச்சு போல். நான் இவ்வளோ புளியை ஆஞ்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக என் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஆஞ்சிருக்கேன். அழகாக எடுக்க வந்துச்சு. நான் லேசாக கையை வர கட் பண்ணிட்டேன்னா செம்ம வலி. ஜாமான் கழுவு பார்த்தலாம் பஞ்சு போட்டு தேய்க்க பார்த்து அந்த அந்த பாத்திரம் விளக்க பார்த்து வந்து கை அப்படியே க அந்த எரிச்சல் செம்ம எரிச்சலாக இருந்துச்சு. ரொம்ப எரிஞ்சிச்சு. நான் அதை வச்சுட்டே ஜாமாவெல்லாம் கழுவுனேன். இப்போ பரவாயில்ல. எனக்கு அந்த ஜாமான் விளக்க பார்த்தா ரொம்ப எரியும். அந்த அந்த பஞ்செல்லாம் போட்டு விளக்குறோம் இல்லைங்களா, அப்போ ரொம்ப எரியும். அதுக்கப்புறமேட்டு அருவாமனையில் உட்காந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு ஈவினிங்காக வந்து பாப்பா ஆயில் வந்து அந்த பேபி ஆயில் இருக்கு இல்லையா, குழந்த பிறக்க பார்த்து வாங்கினது யூஸ் பண்ணுறதுக்கு அவளுக்கு மசாஜ் ஆயிலு. அவள் யூஸே பண்ணவே இல்லை. சரி ஏன் வேஸ்ட்டாக கிடக்குதுன்னு எடுத்து பார்த்தேன். சும்மா கேஷுவலாக வந்து அப்படியே க டேட் பார்த்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த டிசம்பர் மந்த் வரைக்கும் இருக்குது போல். சரி அது வரைக்கும் தடவுவோம் காலியாகிற வரைக்கும் சொல்லிட்டு கையில் மட்டும் தடவிட்டு, கையில் ஒரு மாதிரி காஞ்சி போகுது இல்லையா, அதுக்கு தடவிக்கலாம்னு சொல்லிட்டு கையில் தடவை. நல்லா செம வாசனை இந்த ஆயிலு. நான் இதுவே எப்படியோ விட்டுருந்தேன்னா அது எப்படியோ அந்த ஆயில் தூக்கி தான் போட்டிருப்பேன். ஏன்னா பாப்பாவுக்கு யூஸ் பண்ணுறது கிடையாது. சரி எதுக்கு வேஸ்ட்டாக நம்ம கையிலையாச்சும் தடவிக்கலாம்னு சொல்லிட்டு கையில் தடவிட்டு அப்படியே கிச்சனுக்கு வந்தேன். பாப்பா பூ வந்து வெளியில் வந்து தலை சீவி பூ வச்சு விட்டாங்க. அது கழட்டி போட்டா போல எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்ருக்கேன். எப்பயுமே காயாத பூ எடுத்து நான் வெளியில் தூக்கி போடவே மாட்டேன். அது வந்து அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கேன். கொஞ்சம் காயில்னா கூட ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு மறுநாள் நான் வச்சுப்பேன். நிறைய வீடியோலாம் காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதை அதை பார்த்துட்டு நிறைய பேர் சொன்னீங்க, அக்கா நீங்கள் கேஷுவலாக இருக்கீங்கக்கான்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்பவே நன்றி. இட்லி சட்டிலாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். காலைல இட்லி ஊற்றுனேன்னா அதெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். ஜாமான் வந்து விளக்கணும். இப்போ தான் எனக்கு அந்த கை எரிச்சல் செம்ம எரிச்சலாக இருந்துச்சு விளக்க பார்த்து. பாப்பாவுக்கு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தாங்க. இந்த ஒரு ஐஸ்கிரீம் வந்து முப்பத்தஞ்சு ரூபா போல். நான் பெரிய கோன் வந்து ஐம்பது ரூபான்னு நினைக்கிறேன். அதுக்கு அதே வாங்கிட்டு வந்திருக்கலாம்லன்னு சொல்லிகிட்டு இருந்தேன் நான். ஏன்னா பெருசாக இருக்குது இல்லைங்களா, இது சின்னதாக இருக்குது, இதுவே முப்பத்தஞ்சு ரூபான்றாங்க. அப்படியே விலை அதிகமாக சொல்லாது. ஜாமான் விளக்கவே முடியல. அப்படியே விளக்கி வச்சுட்டேன். எப்படியோ விளக்கியாச்சு. ஃபுல்லாக தேய்ச்சி தேய்ச்சி கை ஒரு பக்கம் எரியுது. அந்த ரத்தம் லேசாக அந்த இது மாதிரி இருந்துச்சுல, செம எரிச்சல். பஞ்சு போட்டு தேய்க்க பார்த்து அப்படியே வந்து ஜாமாவெல்லாம் விளக்கி வச்சுட்டேன். கையை ஊற்றிக்கிட்டு அப்படியே தண்ணியில் போட்டுக்கிட்டு அப்படியே வந்து விளக்கிட்டேன்.
ஊறுகாய் மிளகா பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. மோர் மிளகா நல்லா மோர்லாம் ஊறி உப்புலாம் போட்டு எப்படி ஊறி இருக்குது பாருங்கள். நாளைக்கே இதை நம்ம காய வைக்கலாம். கரெக்டாக வந்து ஒரு ஈவினிங் தான் எடுத்து பார்த்தேன். ஒரு நாள் ஃபுல்லாலாம் ஆகலை, நம்ம மதியானம் பண்ணியிருப்போம். ஈவினிங் எடுத்து பார்த்தேன், நல்லா ஊறி இருக்குது. அதுக்கே நாளைக்கு எடுத்து பார்த்தா இன்னும் நல்லாயிருக்கும் போல். தண்ணியெலாம் வந்து பிடிச்சி வச்சிடலாம். சொம்புலாம் தண்ணி இல்லை, எல்லாத்தையும் கழுவிட்டு சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே தான் தண்ணி வருமா, அதனால் வந்து தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு மாடிக்கு வந்துட்டேன். நான் துணி வந்து எடுக்கிறதுக்கு வந்திருக்கேன். துணி வந்து காய வச்சிருந்தேன், துணி எடுக்க வந்திருக்கேன். பாப்பா துணி டெய்லியுமே வாஷ் பண்ணிவிடுவேன். அவள் துணி மட்டும் ஏன்னா டெய்லியும் தேவைப்படுது இல்லையா பாப்பாவுக்கு, உச்சா போயிடுவான்னு சொல்லிட்டு ஜெட்டிலாம் டெய்லியுமே வந்து பாப்பா துணியை துவைச்சிருவேன். ஏன்னா அவளுக்கு டெய்லியுமே எப்படியும் ஒரு எல்லா துணியுமே யூஸ் பண்ணுற மாரி ஆகிடும். அதனால் எல்லாத்தையும் வந்து டெய்லியுமே வந்து துவைச்சி போட்டுருவேன். அப்படியே வந்து எடுத்து ரூமுக்கு வந்துட்டு மடித்து வைக்கணும் இப்போ எல்லாத்தையும். புது புது விளையாட்டெல்லாம் என் பொண்ணு கண்டுபிடிக்கிறா. தலகாணி லைனாக மேலே மேலே அடுக்கி வச்சு, பெட்ஷீட்லாம் மேலே மேலே அடுக்கி வச்சு அது மேலே ஏறி உக்காந்து டமால்னு கீழே குதிக்கிறா. அந்த மாதிரிலாம் விளாட்றா. பெட்ஷீட் ஃபுல்லாக கலைஞ்சு கிடக்குது பாருங்கள். அதெல்லாம் டெய்லியும் எடுத்து வைக்கணும். டாய்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் கொட்டி வைப்பா. நான் வீட்டில் இருக்க வேலையை கூட செஞ்சிருவேன் போல். ஆனால் இவ இந்த மாதிரி சேட்டை பண்ணுற வேலையை தான் என்னால் செய்யவே முடியல. வீடு ஃபுல்லாக சோ ஜாமான் டெய்லியும் அதை எடுத்து வைக்கவே என்னால் முடியல, அந்த அளவுக்கு இருக்குது. என்னை அந்த மாதிரி அவள் பாடுபடுத்துகிற. எப்போ ஸ்கூல் சேர்ப்போன் இருக்குது. ட்ரெஸ்லாம் வந்து மடித்து வச்சுட்டேன். இன்னும் அவளுக்கு மூணு வயசு ஆரம்பிக்கல. அடுத்த மாதம் வந்துச்சுன்னா, மே மாதம் வந்துச்சுன்னா மூணு வயசு ஆரம்பிச்சிடும். சே பிறந்த நாள்லாம் முடிஞ்சு ஸ்கூல் சேர்க்கலாம்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்லியிருக்காரு. எந்த ஸ்கூல் சேர்க்குறது தெரியல, ப்ளே ஸ்கூலாக சேர்த்து விட்றணும். பப்ஸும் வாங்கிட்டு வந்தாங்களா, சாப்பிட்டுட்ருக்கேன். எனக்கு காஃபி டீ காஃபிலாம் குடிக்கிற பழக்கம் இல்லை. எப்பயாச்சும் டீ மட்டும் குடிப்பேன். அதுவும் டீயில் வந்து இஞ்சி போட்டிருந்தா சும்மா ஒரு அரை டம்ளர் பிஸ்கெட் தொட்டு சாப்பிடுவேன், அவ்வளோதான். மற்றபடி டீ கூட குடிக்க மாட்டேன். பிஸ்கெட் தொட்டு சாப்பிட்டு அந்த டீ அப்படியே வச்சுருவேன். அப்படி தான் சின்ன வயசுலேருந்தே எனக்கு அந்த ஒரு ஹேபிட்டாக இருக்கும். பப்ஸ் எல்லாம் சாப்பிட்டு ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டு அப்படியே போயிட்டு பாப்பாவை பார்த்துட்டேன். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில்.